மகர ராசி மகர லக்னத்திற்கான பலனை காணவிருக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு? நிறைவான மாதம். நம்ம இனி வரக்கூடிய வருடங்கள் இருக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் நம்ம இந்த மாதத்துல இருந்துதான் நம்ம வந்து ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரத்திற்கு மறுமலர்ச்சி உண்டாகக்கூடிய காலம். அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு புதிய டேர்னிங் பாயிண்ட்லாம் இருக்கக்கூடிய வருடம் இந்த மாதத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும்னு சொல்லலாம். ஏன்னா 11ல பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சந்திரன் அந்த கூட்டணி மாத முற்பகுதியில, மாத பிற்பகுதியில நமக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துருவார் 8ஆம் அதிபதியும். அதுவும் ஒரு நல்ல இடம் தான். மறைவு நம்ம 8க்குரிய 12ல மறைவது அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு ராஜயோகத்தை, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இது வரைக்கும் வெளிநாட்டுல செஞ்ச அந்த ஒரு முயற்சிகள்லாம் தடைபடுதுன்னா இப்ப கூப்பிட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லலாம். ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு அனைத்து தரப்பினர், ஒரு தனியார் துறை, நம்ம அரசு துறை கிடையாது. தொழிலில் நல்ல மாற்றங்கள், மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலை ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அவங்களோட நாலேஜ் பார்த்தீங்கன்னா அப்படி நல்லா ஷார்ப்பா வேலை, நல்லா வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணி திறமைகளை நல்லா வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். தொழில் அதாவது உழைப்புக்குனே பிறந்த ராசி மகரம் சொல்லியிருக்கோம். எப்ப நீங்க வந்து டவுன் டு எர்த் உழைக்க வந்து முற்படுறீங்களோ சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்க தயங்க மாட்டார். நல்லா சொன்ன வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன்னு மாதிரி. ஏன்னா மண்ணாவி இடம் தான், மண்ணான் வெளுக்கும் துறை தான் மகரம். மகரம் அவங்களுடைய ஆடைகளை அவங்களே துவைக்கணும். துவைச்சி இது பண்ணும்பொழுது ரொம்ப சிறப்பா அந்த கிரகம் பாசிட்டிவா ஆக்டிவேட். இப்ப இது வரைக்கும் நிறைய அசிங்கம் அவமானம் எல்லாம் பட்டுட்டோம், படாத அசிங்கமே கிடையாதுன்னா அதெல்லாம் தொடச்சி இப்ப உங்களுக்கு வந்து புகழ், கௌரவம், அங்கீகாரம், நல்ல ஒரு என்ன சொல்றது, சொல்வாக்கு செல்வாக்குலாம் இப்ப நல்லா கூடும் அப்படின்னு சொல்லி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நன்மை செய்யக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிரன். அவரே வந்து ராசியில அமர்ந்து எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. வந்து என்னப்பா வேணும் சொல்லுப்பா, எல்லாம் சாங்ஷன் சொல்லுவாங்க இல்லையா? கடவுள் வந்து அவங்க நேர்ல தோன்றி வாங்க என்ன வேணும் எல்லாம் கிரீன் டிக் தான். தொழில் கிரீன் டிக்கு, உங்களுக்கு வியாபாரம் பிசினஸ் இதெல்லாம் பண்றீங்கன்னா அதுல என்ன தடைகள், அந்த பணம் வருவாம அப்படியே தேங்கி கிடந்தது, ஏற்றுமதி இறக்குமதி துறை, அதே போல ஒரு கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்டது, இல்ல ஒரு கமிஷன் பேஸ், ஒரு சின்ன கடை வச்சிருக்கோம், இல்ல ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு நடைபாதையோரம் ஒரு சிறிய வியாபாரம், அன்றாட வியாபாரம் தாங்க, இன்னைக்கு வேலைக்கு போனாதான் ஜீவனம் போகுன்றவங்களுக்கு கூட அதுல இருந்து ஒரு படி மேல வந்துருக்கு. உங்க நிலைமையிலிருந்து ஒரு படி உயர்வாக காலகட்டம் இனி வரக்கூடிய வருடம் மகர இதுக்கான ஒரு மகத்தான வருடம் அப்படின்னு மறுமலர்ச்சின்னு சொல்லிட்டேன். டேர்னிங் பாயிண்ட் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படின்னு என்ன பண்ணணும் நீங்கன்னா, ரிப்பீட்டு முயற்சிகள் போடுறதுக்கு மட்டும் தயங்கக்கூடாது. அதிகப்படியான முயற்சிகளை வந்து போடணும். எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அதற்கான 3 மடங்கு இல்லை, பல பன்மடங்கான பலனை நீங்க பார்க்க போறீங்க கண்கூட. குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். என்ன இதுல கவனம் இருக்கணும், உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் இருக்கணும். ஏன்னா நமக்கு இன்னும் சனீஸ்வர பகவான் வந்து இன்னும் முழுமையா நம்மளை விட்டு நீங்க. அதனால உடல் ஆரோக்கியத்துல, வாய் வார்த்தையில, கமிட்மெண்ட்ஸ்ல, இரவு நேர பயணங்கள்ல இதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மூன்றாவது நபருடைய பேச்சுவார்த்தை, இந்த கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுது, இது மட்டும் வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு அதான் சொல்றேன்னா, இறைவன் நேரில் தோன்றி உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் சிறப்பாக்கி கொடுக்க போகிறாரு. நான் சொன்ன மாதிரி மார்கழி மாதத்துல ஒரு நாள் வந்து நீங்க கோயில்ல வந்து பூஜையை மேற்கொள்வது, நிறைய மாற்றுத்திறன் ஏழை எளியவருக்கு, வறியவருக்கு, இல்ல குழந்தைகளுக்கு என்னென்னலாம் உதவி பண்ண தாராளமாக பண்ணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து உதவி பண்றீங்களோ, ட்ரஸ்ட் கொடுக்குறீங்களோ, அதெல்லாம் உங்களுக்கு வந்து தர்மமாக உங்களுடைய வம்சாவழியையே காப்பாற்றும். திருமணத்துல பிரச்சனை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமணம், இந்த கணவன் மனைவி வந்து அந்த புரிந்து கொண்டு இருவரும் வந்து ஒன்று கூடுவது, அதே போல ஒரு உற்பத்தி பொருட்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உலகளாவிய சந்தையில உங்களுக்கு வந்து எல்லாமே இவ்வளவு நாள் இருந்ததெல்லாம் நடக்கக்கூடியது எல்லாமே மன நிறைவு, மன மகிழ்வு, ஃபுல்ஃபில்லா இருக்கும் மனசு இந்த காலகட்டம். என்ன நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், தசாபுத்தி சிறப்புலன்னா மட்டும் உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை எடுத்துக்கொள்ளணும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வயதில் மூத்தவங்க எல்லாம் இப்ப அந்த காலகட்டம் வந்து நீண்ட தூர தல யாத்திரை, ஆன்மீக பயணம் போறதுலாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அனைத்துமே ஒரு சின்ன ஒரு வயது குழந்தையில இருந்து 90 வயது குழந்தை வரைக்கும் மகரத்திற்கு மகத்தான காலம், ரொம்ப அருமையான பலன்கள். இதெல்லாம் இவ்வளவு சொல்றீங்க, நாங்க என்ன பிரச்சனையிலே இருக்கோம்னா உங்க தசாபதிகள் உங்க கிரகங்கள் அங்க எந்த அளவுக்கு நம்ம அதை வந்து பார்த்துக்கணும். ஒரு டவுட் எல்லாம் இருக்கு, ஜாதகம்லாம் நாங்க பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல தெரியும் நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள், ப்ரெடிக்ஷன், ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ்லாம் இருக்கு. அதன் மூலியமா நல்ல சிறப்பான பலன்கள் நம்ம கொடுக்கலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப கிரகங்கள் வந்து முதல்ல திருமணத்தைய குழந்தை பாக்கியத்தை தரப்போகுதா, இல்ல பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை தரப்போகுதான்றதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நம்ம எப்பவுமே ஒரு நீர்வழி பிரயாணங்கள் தசாபதிலாம் சிறப்புலன்னா இரவு நேர பயணங்கள்ல நீர்வழி பயணம் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். அதுல மட்டும் கொஞ்சம் வந்து அதிகப்படியான கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்லியாச்சு. வாக்குல தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாக்குல அதே போல பணம் கொடுக்கல் வாங்க கொஞ்சம் இன்னுமே வந்து கொஞ்சம் கவனத்தை வந்து இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா பைரவர் வழிபாடு. பைரவரை சனிக்கிழமை தோறும் வழிபடுவது. பைரவர்லாம் அப்படி கிடைக்கல அப்படின்னா சிவ வழிபாடையே ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு சூரிய பகவானும் ஆத்மகாரகன் ஆன்மகாரகனான சூரிய பகவானும் உங்கள் ராசி அதிபதியான சனீஸ்வர பகவானும் இயங்கி உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை செய்யறதுக்கு அவங்க ரெடி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய தான தர்மம் பண்ணுங்க. நிறைய அன்னதானம் வந்து சனிக்கிழமை தோறும் பண்றது. இல்லை எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு இயலுதோ அப்பெல்லாம் அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணும்போதெல்லாம் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி எலுமிச்சங்காய் ஊறுகாயோட அன்னதானம் பண்ணணும். சாம்பார் சாதமாகவும் கொடுக்கலாம், தயிர் சாதமாகவும் கொடுக்கலாம், இல்லை ஒரு ஃபுல் மீல்ஸாவது கொடுக்கலாம். எப்பவும் சனிக்கிழமை 1 to 2 தயிர் சாதம் காக்காக்கு வைக்கும்பொழுது உங்களுக்கு வந்து சிறப்பான தொழில் முன்னேற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சரியா அமைய மாட்டேதுமா, எப்பவும் ஒரு தொழில பிரச்சனையா இருக்குமா, இதை பண்ணி பாருங்க. அந்த தொழிலில் இருக்க பிரச்சனை வந்து படிப்படியாக குறைவதை கண்கூடாக. மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.